சென்னை மேடவாக்கத்தில் நூறு நாள் வேலை திட்டம் தொடர்பான சட்ட திருத்தத்தை திரும்ப பெற வலியுறுத்தி திமுக கூட்டணி கட்சிகள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பான விரிவான விவரங்கள்.
நடைபெற்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் குறிப்பாக நூறு நாள் வேலை திட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி குறிப்பாக தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்பொழுது இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை ஒழிக்கும் சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி சட்டத்தை கொண்டு வந்திருக்கக்கூடிய மத்திய அரசு, அதே போல அதற்கு துணையாக இருக்கக்கூடிய அதிமுகவை கண்டித்து சென்னை உட்பட பல்வேறு நகரங்களில் இந்த போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் சென்னை மேடவாக்கத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. திமுக மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு நூறு நாள் வேலை திட்டத்தை அந்த சட்ட ஒழுங்கு திரும்ப பெறுவதை வலியுறுத்தி தற்பொழுது ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. திமுக கூட்டணி சார்பில் இன்று மாநிலம் முழுவதும் நானூறு இடங்களில் பாஜக மற்றும் அதிமுகவை எதிர்த்து இந்த போராட்டம் என்பது நடத்தப்பட்டு வருகிறது. நூறு நாள் வேலை திட்டம் இனி இல்லை என்ற முழக்கங்களை எழுப்பிதான் இந்த போராட்டம் என்பது நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, அதே போல திருமாவளவன் உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள் மேடவாக்கத்தில் கலந்து கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரை ஆற்றியிருப்பதாக கூறப்படுகிறது. தமிழகம் முழுவதும் நானூறு இடங்களுக்கும் மேற்பட்ட இடங்களில் நடைபெற்று வரக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்களில் கூட்டணி கட்சி தலைவர்கள், திமுக சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்டோர்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு மத்திய அரசு மற்றும் அதிமுகவை எதிர்த்து கண்டன உரையாற்றியிருக்கிறார்கள்.
சென்னை மேடவாக்கத்தில் நூறு நாள் வேலை திட்டம் தொடர்பான சட்ட திருத்தத்தை திரும்ப பெற வலியுறுத்தி திமுக கூட்டணி கட்சிகள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பான விரிவான விவரங்கள்.
நடைபெற்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் குறிப்பாக நூறு நாள் வேலை திட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி குறிப்பாக தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்பொழுது இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை ஒழிக்கும் சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி சட்டத்தை கொண்டு வந்திருக்கக்கூடிய மத்திய அரசு, அதே போல அதற்கு துணையாக இருக்கக்கூடிய அதிமுகவை கண்டித்து சென்னை உட்பட பல்வேறு நகரங்களில் இந்த போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் சென்னை மேடவாக்கத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. திமுக மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு நூறு நாள் வேலை திட்டத்தை அந்த சட்ட ஒழுங்கு திரும்ப பெறுவதை வலியுறுத்தி தற்பொழுது ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. திமுக கூட்டணி சார்பில் இன்று மாநிலம் முழுவதும் நானூறு இடங்களில் பாஜக மற்றும் அதிமுகவை எதிர்த்து இந்த போராட்டம் என்பது நடத்தப்பட்டு வருகிறது. நூறு நாள் வேலை திட்டம் இனி இல்லை என்ற முழக்கங்களை எழுப்பிதான் இந்த போராட்டம் என்பது நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, அதே போல திருமாவளவன் உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள் மேடவாக்கத்தில் கலந்து கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரை ஆற்றியிருப்பதாக கூறப்படுகிறது. தமிழகம் முழுவதும் நானூறு இடங்களுக்கும் மேற்பட்ட இடங்களில் நடைபெற்று வரக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்களில் கூட்டணி கட்சி தலைவர்கள், திமுக சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்டோர்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு மத்திய அரசு மற்றும் அதிமுகவை எதிர்த்து கண்டன உரையாற்றியிருக்கிறார்கள்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செலினா.